வணக்கம் அன்பர்களுக்கு, இது Anisch Info. வணக்கம் அன்பர்களுக்கு, இது Anisch Info. அதாவது பல பேர் என்னை கேட்டிருந்தார்கள், நாங்கள் சுவிஸ் பாஸ்போர்ட் நாங்கள் லண்டனுக்கு போவதென்றால் Visa எடுக்க வேணுமா என்று. உண்மை, நீங்கள் ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து நீங்கள் லண்டன் செல்வதாக இருந்தால் ஆன்லைனில் நீங்கள் Visa எடுக்கவும். அதுக்கான லிங்கை நாங்கள் மேலே போட்டுக்கிறோம். உள்ளே போனதும் உங்களுடைய இமெயில் அட்ரஸ் கொடுக்கணும். அதன் பிறகு நீங்கள் ஃபார்வேட்டாக வந்து நீங்கள் உடனே உங்களோட பாஸ்போர்ட் காப்பி கலரில் உங்கள் பாஸ்போர்ட் ஃபோட்டோ உங்களுக்கு வைத்து நீங்கள் இந்த லிங்குக்குள்ளே போய் நீங்கள் டவுன்லோட் நீங்கள் உள்ளே போய் அப்லோட் பண்ணி நீங்கள் டெலிஃபோனில் கூட செய்யலாம். டெலிஃபோனுக்கான அந்த ஆப் வந்து நீங்கள் டெலிஃபோனில் ஸ்கேன் பண்ணி செய்யலாம். மற்றும் நீங்கள் எல்லாம் உங்களோட பேர்கள் எல்லாம் கொடுத்துன்னு வரும் பட்சத்தில் அதுக்கான பேமெண்ட் வந்து பத்து பவுண்ட்ஸ், கிட்டத்தட்ட உங்களுக்கு பதினாறு பதினேழு சுவிஸ் ஃப்ராங்க் உங்களுக்கு வரும். அந்த Visa வந்து ரெண்டு வருஷத்துக்கான புள்ளி. ரெண்டு வருஷத்தில் நீங்கள் எந்த நேரமும் நீங்கள் அந்த விசாவோடு போய் வரலாம். மற்றது நீங்கள் லண்டன் டிரான்சிட் போவதாக இருந்தாலும் நீங்கள் லண்டனுக்கான Visa நீங்கள் எடுத்து வைத்திருக்க வேண்டும். முக்கிய ஐடி விசாவை இந்த மாதம் இந்த போன மாதத்துலேருந்து ரெண்டாம் தேதி ஏப்ரல் இது நடைமுறைக்கு வந்திருக்கு. நன்றி, வணக்கம். மற்றும் சுவிஸ் அங்கீகாரத்துடன் வரும் செய்திகள் மற்றும் இங்கே நடைபெறும் மாற்றங்கள், அரசியல், வர்த்தகம் இப்படியான சகல செய்திகளையும் எங்கள் Anisch Infoவில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.